எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிக்ஸ்த்து புக்கில் இயல் இரண்டு பார்க்குறோம், முதலெழுத்தும் சார்பெழுத்தும். வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்க்கலாம். இயல் இரண்டு முதலெழுத்தும் சார்பெழுத்தும். எழுத்துகள் இரண்டு வகைப்படும்: முதலெழுத்துகள், சார்பெழுத்துகள். முதலெழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதலெழுத்துக்களாகும். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற்காரணமாக இவை இருக்கின்றன. எனவே இவற்றை முதலெழுத்துக்கள் என்பர். சார்பெழுத்துக்கள் முதலெழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். இவை பத்து வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இவ்வகுப்பில் உயிர்மை, ஆயுதம் ஆகிய இரண்டு சார்பெழுத்துக்கள் பற்றி காண்போம். முதலெழுத்துக்கள் அப்படின்னு என்னன்னு கொடுத்துட்டாங்க. பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற்காரணமாக இவை இருக்கின்றன. எனவே இவற்றை முதலெழுத்துக்கள் என்பர் அப்படின்னு சொல்லிட்டு சார்பெழுத்துக்கள், இந்த முதலெழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். இவை பத்து வகைப்படும் அப்படின்னு சொல்லி பத்து வகை என்னன்னு கொடுத்துட்டாங்க. இந்த வகுப்பில் உயிர்மை, ஆயுதம் ரெண்டுத்தை பற்றி பார்க்க போகிறோம். உயிர்மை உயிர்மைனா என்னென்னா மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்று ஒன்று சேர்வதால் உயிர்மை எழுத்துக்கள் தோன்றுகின்றன. அதாவது உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு இருக்குல்ல, அதெல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்வதால் உயிர்மை எழுத்துக்கள் தோன்றுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. உயிர்மை எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்தாக இருக்கும். வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிர் எழுத்தை ஒத்திருக்கும். முதலெழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்து வகையுள் அடங்கும் அப்படின்றாங்க. அதாவது உயிர்மை எழுத்தின் ஒலி வடிவம், ஒலி வடிவம்னா நம்ம பேசும்போது ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சார்ந்தாக இருக்கும். இப்போது எக்ஸாம்பிளுக்கு க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இக்கு ப்ளஸ் அ க. ஆனால் நம்ம பேசும்போது, அதாவது சொல்லும் போது என்னென்னா இக்கு ப்ளஸ் அ கேன்னு தான் சொல்கிறோம். அதில் வந்து ஒலி வடிவம் வந்து மெய்யும் இருக்குது, உயிரும் இருக்குது, இக்கும் இருக்குது, ஆவும் இருக்குது நம்ம பேசும்போது. அதுதான் சொல்கிறாங்க, உயிர்மை எழுத்தின் ஒலி வடிவம் பேசும்போது மெய்யும் உயிரும் சேர்ந்தாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வரி வடிவம், வரி வடிவம்னா எழுதுறது, அது வந்து மெய்யெழுத்தை தான் ஒத்திருக்கும். வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும் அப்படின்னா எழுதும்போது கேன் எழுதும்போது இக்கு ப்ளஸ் அ கேன் எழுதும்போது நமக்கு ஆன்றது வராது, சவுண்டில் மட்டும் தான் வருமே தவிர கேன் தான் நம்ம எழுதுவோம். அதை தான் சொல்கிறாங்க, வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும் அப்படின்னு. ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். இது ஒலிக்கும் கால அளவு வந்து உயிரெழுத்து என்னவோ அதை ஒத்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதலெழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்து வகையில் அடங்கும். இது வந்து இப்போ இக்கு ப்ளஸ் அ க சொல்கிறோம்ல, இது வந்து ஆங்கிறத சார்பு சார்பெழுத்து சார்ந்து தான் வருது. அதே மாதிரி இக்குங்கிற மெய்யெழுத்து சார்ந்து தான் வருது. அதனால தான் முதலெழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்து வகையுள் அடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயுதம் மூன்று புள்ளிகளை உடைய உடைய தனித்து வடிவம் பெற்றது. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அகேனம் என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின மெய் வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும்.
தனித்து இயங்காது. முதலெழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து சார்பெழுத்து ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நுட்பமான ஒலிப்பு முறை உடையது. தனக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்து மட்டும்தான் வரும். ஆயுத எழுத்துன்னு ஒன்று எழுதணும்னா அதுக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்தும் தன அதுக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் வச்சுக்கிட்டு நடுவில் தான் அது வரும். தனித்து அது இயங்காது. தனக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்து, தனக்கு பின்னாடி வந்து இந்த வல்லின உயிர் உயிர்மெய் எழுத்துனா காசா தேப அதில் வர்றது காக்கா கி கி கு கு அது மாதிரி காசா தேப ர இந்த எல்லாத்துலேயும் உள்ள வர்றத வல்லின உயிர்மெய் எழுத்தை மட்டும்தான் பெற்று நடுவில் மட்டும்தான் அது வரும். தனித்து இயங்காது. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து சார்பெழுத்து ஆகும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா பத்தி. கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. இது எக்ஸாமில் கேட்கலாம். இயல்பாகவே தோன்றி மறையும் பொருட்கள், அவற்றின் இயக்கம், அவை இயங்கும் இடம், இயங்கும் காலம் அனைத்தும் ஒன்றிணைந்ததை இயற்கை என்கிறோம். பனி படர்ந்த நீலமலைகள், பாடி திரியும் பறவைகள், தன்னிச்சையாக சுற்றித் திரியும் விலங்குகள், சலசலக்கும் ஓடைகள், ஆர்ப்பரிக்கும் ஆர்ப்பரித்து விழும் அருவிகள், நீந்தும் மீன்கள், அலைவீசும் அழகிய கடல், கண் சிமிட்டும் விண்மீன்கள், தங்க ஓடமாய் தவழ்ந்து வரும் வெண்ணிலா, இவையெல்லாம் இயற்கை நமக்கு தந்த கொடைகள். இயற்கையின் அழகை கண்டு இன்புற்றால் மட்டும் போதாது, அந்த அழகை நாம் பாதுகாத்து வைக்க வேண்டும். நாம் நமது தேவைக்காக மலைகள், காடுகள், விலங்குகள், பறவைகள் ஆகியவற்றை அழித்து வருகிறோம். மேலும் நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தி வருகிறோம். அதனால் இயற்கை சமநிலை மாறி புவி வெப்பமயமாகிறது. புவி வெப்பமடையாதால் கா வெப்பமடையாமல் காப்பது நமது கடமை. இயற்கையை பாதுகாத்தால் மட்டுமே நாம் நம்மையும் பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படின்னு இதை பற்றி சொல்கிறாங்க. அடுத்து இதில் நம்ம என்ன பார்க்குறோம்னா கலைச்சொல் அறிவோம். கண்டம் அப்படின்னா கான்டினென்ட், வலசை மைக்ரேஷன், தட்பவெப்பநிலை கிளைமேட், புகலிடம் சாங்சுவரி, வானிலை வெதர், புவியீர்ப்பு புலம் கிராவிடேஷனல் ஃபீல்டு. இதோட இயல் இரண்டு நமக்கு முடியுது.